நான் ஒரு தனியார் வங்கியில் வந்து கிளை மேலாளராக பணிபுரிகிறேன். ஸோ என்னுடைய வங்கி வாழ்க்கையில பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்து அன்றாடம் சந்திக்கக்கூடிய நபர்கள் பார்த்தீங்கன்னா புது புது வாடிக்கையாளர்கள் வருவாங்க, டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் கஸ்டமர்ஸ் வருவாங்க. ஸோ அவங்கள நான் ஹேண்டில் பண்ணணும். அதே மாதிரி எனக்கு கீழே இருக்கிற சபார்டினேட்ஸை வந்து ஹேண்டில் பண்ணணும். கிளரிக்கல் ஆகட்டும், ஆஃபீஸர் ஆகட்டும், சடனாக லீவ் கேட்பாங்க. ஸோ இது வந்து வங்கி பணி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அந்த காலம் மாதிரி it's not a white collar job. So இது வந்து it's purely வந்து டார்கெட் பேஸ்ட் அப்படிங்கிறதுல தான் வந்து இப்போ இன்றைய சூழ்நிலை வந்து இருக்கு. ஸோ இந்த சூழ்நிலையில நான் இது எல்லா சுச்சுவேஷனும் நான் வந்து ஹேண்டில் பண்ணணும். ஸோ இதுக்கு வந்து இது ஒரு கட்டத்தில் என்ன ஆகும் அப்படின்னா ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக வந்து கிரியேட் ஆச்சு. ஸோ இந்த ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறதுக்காக வங்கியிலேயே சில கோர்சஸ் வந்து கொடுப்பாங்க. என்ன மாதிரி courses? Personality development, skill development, stress management. But இது எல்லாமே எப்படி இருந்தது அப்படின்னா ஒரு பயிற்சியாக மட்டும்தான் இருந்தது. பட் அது எப்படி நான் அப்ளை பண்ணணும், how to apply அப்படிங்கிறது வந்து it's a question mark. So அந்த மாதிரி நேரங்கள்ல ஒரு குழந்தை மாதிரி நான் இங்க வந்து வந்தேன், இந்த ஒரு புனிதமான இடத்துக்கு வந்தேன்னு தான் சொல்லணும். ஸோ இந்த 5 நாள் என்னுடைய வாழ்க்கையில் மிகவும் அற்புதமான நாள். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, நான் வந்த நாள் முதல்ல என்ன சொன்னாங்க அப்படின்னா, என்னோட உடம்பை வந்து சரி பண்ணி கொடுத்தாங்க, உடற்பயிற்சி. சரி, நான் உடம்ப ரெடி பண்ணிட்டேன். அடுத்து என்ன பண்ணாங்க? உயிரை ரெடி பண்ணாங்க. உயிர்னா என்ன, அந்த உயிரை எப்படி வந்து சக்தியை மேலே ஏத்தணும், இந்த உயிர் சக்தியை மேலே ஏற்றும் போது அந்த என்ன மாதிரி ரியாக்ஷன்ஸ் வந்து நம்மளுக்கு கொடுக்குது அப்படிங்கறத அற்புதமான உலகத்திலேயே எங்குமே இல்லாத காயக்கல்ப பயிற்சி மூலமா நம்மளுக்கு கொடுத்தாங்க. இப்போ நான் அந்த ஸ்ட்ரெஸ்ஸை வந்து எப்படி மேனேஜ் பண்ண போறேன், இதை நான் எப்படி அப்ளை பண்ண போறேன் அப்படிங்கறதுல என்னோட சிந்தனைகள் வந்து இருந்தது. அந்த நேரத்துல எனக்கு எண்ணம் ஆராய்தல், ஆசை சீரமைத்தல், கவலை இதெல்லாமே கொடுத்தாங்க. பிராக்டிக்கலா நான் எப்படி அப்ளை பண்ணணும், I want practical. Theory எனக்கு போதாது, பிராக்டிக்கல் எனக்கு வேணும் அப்படிங்கிற நேரத்துல தான் தவம் அப்படிங்கிற அந்த இயற்கை தவம் எனக்கு கிடைச்சது. ஆக்னையில கான்சன்ட்ரேஷன் பண்ண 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 என்னாச்சு அப்படின்னா என்னோட சிந்தனைகள் வந்து ஒருமுகமாச்சு. என்னோட சினத்தை நான் எப்படி கண்ட்ரோல் பண்ணணும், இந்த ஸ்ட்ரெஸ்ஸை நான் எப்படி மேனேஜ் பண்ணணும். அடுத்தது மூலாதாரம் கொடுத்தாங்க. இந்த மூன்றுமே ஒரு மனிதனுக்கு மிகவும் வாழ்க்கையில் அடிப்படை தேவை. இந்த ஒரு மனிதனோட எண்ணம், சொல், செயல் எல்லாமே இருக்கணும் அப்படின்னா அந்த உடல், உயிர், மனம் மூன்றும் ஒரே அலைவரிசையில் இயங்கணும். ஸோ நான் சொன்ன மாதிரி குழந்தையா வந்த 5 நாளைக்கு முன்னாடி இப்போ நான் I can proudly say I can best student of Vethathiriyam.